இன்று சட்டசபையில் நீட் விலக்கு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi பழனிசாமிக்கும் முதல்வர் Stalin உக்கும் இடையே காரசாரமான வாக்குவாதம் நடந்துள்ளது. நடப்பாண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்தாவது நாளான இன்று திமுக மற்றும் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களின் கோரிக்கைகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முதல்வர் Stalin இடம் எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi பழனிசாமி நீட் விலக்கு குறித்து வாக்குவாதம் செய்துள்ளார். இதுகுறித்து சட்டசபையில் பேசிய Edappadi பழனிசாமி, நீட் தேர்விலிருந்து இதுவரை விலக்கு பெறாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த முதல்வர் Stalin, தங்களது கருத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் தங்கள் வேலை, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நிச்சயம் நீட் தேர்வை ரத்து செய்திருப்போம் என பதிலளித்துள்ளார். மேலும் தாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை நீட் தேர்வு இருந்தது இல்லை எனவும் அதிமுக வந்த பிறகுதான் நீட் தேர்வு உள்ளே வந்ததாகவும் முதல்வர் Stalin கூறியுள்ளார். மேலும் பேசிய Edappadi பழனிசாமி, நீட் தேர்வுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே திமுக ஆட்சியில்தான் எனவும் திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த முதல்வர் Stalin, தாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் நீட் தேர்வை ஏற்கவும் இல்லை, வரவிடவும் இல்லை என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.